விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பரவலா வந்து வளர்ந்துட்டு இருக்கிறது வந்து திமுகவுக்கு அச்சுறுத்தலா இருக்கு. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, திமுக கூட கூட்டணி வைக்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கடைசி கூட்டணி தான்.
இல்ல, கடந்த தேர்தலில் கூட வந்து vck வாக்குகளோட ஆதரவோட தான் திமுக வெற்றி பெற்றுச்சு. இப்பயும் வந்துட்டு திமுக ஜெயிக்கணும் அப்படின்னா விசிகாவோட ஆதரவு முழுமையா தேவை, இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியும். இது கூட அவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியா இருக்கா சார்? அதாவது தாழ்வு மனப்பான்மையா கூட இருக்கா? மத்தியில் இருந்து கூட thirumavalavan அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க தான் ஒரு பேசக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறீங்க, இதற்கடுத்து ஆளுமை இல்லை, நீங்க வரலாம் அப்படின்றது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா பாக்குறீங்க. திமுக வந்து தூண்டி விடணும், செல்வ பெருந்தகை மூலியமா வந்து தூண்டி விசிகாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கணும்னு என்ன சார் அவங்களுக்கு அவசியம்? நல்ல ஒரு நட்புகள்ல தானே இருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
மாநாடு ஒரு பொதுக்கூட்டம் அவங்களெல்லாம் அவ்வளவு பேர் கூப்பிட்டு வந்து ஒரு கட்டுக்கோப்பாக நடத்தி அதை வெற்றியை அடைய வைக்கிறதுங்கிறது சாதாரண பிரச்சனை இல்லை. thirumavalavan வந்து அந்த மாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கிட்டார். இது வந்து எல்லா கட்சிக்கும் வந்து உறுதலாக தான் இருக்கு. ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு வந்து அந்த ஐபி ரிப்போர்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு அவங்க விடவெடுத்து போயிட்டாங்கிறதா உண்மை.
அதாவது சனாதனத்தை எதிர்க்கணும், பாஜக தமிழ்நாட்டில் வர கடுமை எதிர்க்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் திமுகவோட இருக்கின்றது சொல்றாரு தெளிவா.
பிஜேபி வேற. ஆமா, பரிதாபமா வர்றதுக்கும்
கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கொடுத்த முக்கியத்துவம் thirumavalavan அவர்களுக்கு இப்ப ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கல.
பெரியார் பாணியில் வந்து பாராமுகமா இருந்துட்டு போறது வந்து திமுகவுக்கு லாஸ் தான். இந்த தேர்தலோட இவங்க கூட்டணியிலிருந்து விலகுவாங்கிறது நிதர்சனமான உண்மை.
இல்ல, ஒருவேளை பிரதமர் வர்றதே வந்துட்டு இந்த கூட்டணி கட்சிகள் அதிமுக திமுக சைடு வந்து தீர்மானிக்கிறதுக்கா இல்ல அச்சுறுத்துறதுக்காக பாக்குறீங்க sir?
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
Zhagaram voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தமிழக அரசியல் கள நிலவரம் குறித்து பேசுவதற்காக நம்மிடம் மூத்த ஊடகவியலாளர் திரு கோவை செல்வராஜ் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்பதற்கு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது, கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அரசியல் சூழல் வந்து இன்னைக்கு பரபரப்பா சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. ஒரு புறம் முக்கியமா இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, இன்னைக்கு வந்து கூட்டணி கட்சியோடைய பேச்சுவார்த்தைகள் ஒருவரும் நடக்க thirumavalavan அவர்கள் வந்து இன்னைக்கு பேசின விதம் வந்து இன்னைக்கு வந்து திமுக மீது வந்து ஒரு அதிருப்தி ஏற்படுத்தி இருக்குமோ அப்படின்ற மாதிரி இன்னைக்கு மக்கள் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. எப்படி சார் பாக்குறீங்க அவருடைய?
நிச்சயமா, அதாவது கூட்டணி உறுதி தான். ஆனா வந்து அதாவது என்னது செய்கூலி இருக்குது, ஆனால் சேதாரம் முடிக்கிற மாதிரி தான். சேதாரம் தான், சேதாரம் தான், அதை எடுத்துக்க முடியாது. அதாவது திமுக பொறுத்த வரைக்கும் தனக்கு கட்சிக்காக ஏதாச்சும் ஒரு இடர்பாடுகள் ஏற்படுற போது, இல்லை நமக்கு இடைஞ்சல் வர்ற போது சில அறிவிப்புகள் வெளியிடுவாங்க, மறைமுகமாக அறிவிப்புகள் வெளியிடுவாங்க. என்னென்னு கேட்டீங்கன்னா, நமக்கு கொள்கை தான் முக்கியம், சீட்டு முக்கியம் இல்லை, பதவி முக்கியம் இல்லை அப்படின்ட்டு சில அப்படியே டைலாக் பேசுவாங்க.
அதான் தனக்கு சங்கடமான சூழ்நிலை வரும்போதெல்லாம் அதை சொல்லுவாங்க அப்படின்றீங்க.
ஆமாம்மா, கொள்கை முக்கியம் தான், சீட்டு எனக்கு முக்கியம் இல்லை, தேர்தலில் போட்டி ஓடணும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதே யுத்தியை தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thol thirumavalavan எடுத்திருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து சீட் முக்கியம் இல்லை, தேர்தல் போட்டியிடணும்னு அவசியம் கிடையாது, ஆனால் கொள்கை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறார். அப்போ ஏதோ திமுக கூட்டணியில் சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. கேட்டாங்க, ஏன் கேட்டிங்கன்னா ஒரு நாலு சீட்டு உறுதி அப்படிங்கிற மாதிரி அவங்க இவங்க தரப்புல போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து இல்லை இல்லை அதுக்கு கம்மியாக தான் செய்வோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. சில இவங்க டிபேக்கிற டிமாண்டெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கல அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட, இப்போ வந்து பெரிய தலைவலி என்னன்னு கேட்டிங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இப்போ வந்து திடீர்னு நியமிக்கப்பட்ட தலைவர், காங்கிரஸ் கட்சியோட தலைவர், மாநில தலைவர் நியமிக்கப்பட்டார் செல்வ பெருந்தகை. இவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏற்கனவே அந்த கட்சியில் இருந்தவர், கட்சியில் அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், இப்படி பல பதவிகளை வகுத்தவர், அந்த கட்சியிலேருந்து வெளிவந்தவர் தான். இன்றைக்கும் வந்து சில கட்சிக்கு தேவையான சில சொத்துக்கள் அந்த இப்போ இருக்கிற, அதாவது என்ன சொல்றது, வடபழனியில் இருக்கிற அந்த அலுவலகம் கூட அவரால் பிரச்சனையாச்சு. இது வந்து மறுக்க முடியாத உண்மை. ஏற்கனவே சில பிரச்சனை இருக்கிறனால அவர் வந்து இன்னைக்கும் வந்து அவர் கருத்து வேறுபாடு தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரு சுமூகமான உடன்பாடு கிடையாது. இந்த சமயத்துல வந்து அவர் தலைவராக வந்தது மிகப்பெரிய உங்க,
ஏன்னா கூட்டணி கட்சின்ற முறையில பயணிச்சாகணும்
ஆமா பயணிச்சாகணும். எல்லாரும் வந்து சரி வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பார்ப்பாங்க. இருந்தாலும் அதே வந்து திமுக சரியா பயன்படுத்திக்கிறது. இந்த ரெண்டு கட்சிக்குள்ள வந்து ஒரு அரசியலை பயன்படுத்துங்கிறது தான் இப்போ வந்து ஒரு சிக்கலை ஏற்படுத்திக்கிறது.
சார்.
ஏன்னா
இப்ப thirumavalavan அவர்களுக்கு வந்து உரிய அங்கீகாரம் கொடுக்கலையே சார். எப்போதும் போல சீட்டு ஒதுக்க போறாங்க, அவருக்கான இடம் அப்படியே இருக்கும். அதுதானே சார் திமுகவில் எப்போதும் செய்வாங்க. அவருக்கு
செய்வாங்க, ஆனா வந்து ஒவ்வொரு தேர்தலும் செய்வாங்க. ஆனா வந்து திடீர்னு இப்போ வந்து அவர் தலைவராக போட்டது தான் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்திக்கிறது கட்சிக்குள்ள. ரெண்டாவது வன்னியரசு, அவருடைய நிழலா இருக்கக்கூடியவர், திருமாவளவனோட நிழலா இருக்கக்கூடியவர் வன்னியரசு. அவர் பார்த்தீங்கன்னா அதை செல்வ பெருந்தகைக்கு எதிராக தான் ட்வீட் எல்லாம் போட்டிருக்காரு, பதிவுகளை போட்டிருக்காரு. ஸோ வந்து அதை நம்ம சாதாரணமாக எடுத்துக்க முடியாது. அந்த சூழல்ல வந்து இப்போ செல்வ பெருந்தகை வந்து அது போக ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறாரு, உம் காங்கிரஸ் கட்சிக்கு தலித்தெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்கு.
ஏற்கனவே விசிகாவில் இருந்திருக்கிறாரு, சட்டமன்ற உறுப்பினர் இருந்திருக்கிறாரு. இப்ப காங்கிரஸுக்கு தலைமை பதவிக்கு வந்த உடனே திருப்பி தலித்துக்களெல்லாம் தன் பக்கம் இழுக்கிறாரு காங்கிரஸ் பக்கத்து.
ஆமா, இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை உருவாக்குதுல்ல. இப்ப ஏற்கனவே வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில அவர் கொள்கைகளை சொல்லித்தான் தன் பக்கம் ஈர்த்துட்டார் தொண்டர்களை. அவர்களும் தலித்துகள், கிட்டத்தட்ட எண்பது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் வந்து தலித்துகள் தான் இருக்கிறாங்க அதுல. ஸோ வந்து இவர் வந்து அங்க இழுக்கிற போது அப்ப நீ அங்கிருந்து கட்சியில வா அப்படின்னு தான் அர்த்தம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து நீ வந்து காங்கிரஸ்க்கு வா அப்படின்னு அழைக்காம சொல்லாம சொல்றதானே அர்த்தம். அதுதான் மீனிங்.
ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் தலைவர்கள் அது மாதிரியான வாசங்களை பேசல, அது மாதிரியான செயல்களை செய்யல.
செய்யல. இவர் வந்து ஒரு தலித் லீடர், செல்வ பெருந்தகை ஒரு தலித் லீடர், ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் இருந்தவர், கூட இருந்தவர். அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் என்னன்னு இவருக்கு தெரியும், இவங்களோட செயல்பாடு என்ன அவருக்கு தெரியும். ஸோ வந்து கூட இருக்கிற போது அந்த மாதிரி பேசுற போது இவங்களுக்கு ஒரு உறுத்தலை ஏற்படுத்துமே இல்லையா? இப்போ அதில் என்ன நடக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து திமுக தூண்டுதல் பேரில் தான் செல்வ பெருந்தகை இந்த மாதிரி செய்யறாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு தோணுது.
இல்ல திமுக வந்து தூண்டி விடணும், செல்வ பெருந்தகை மூலியமா வந்து தூண்டி விசிகாவுக்கு ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கணும்னு என்ன சார் அவங்களுக்கு அவசியம்?
ஒண்ணு
நல்ல ஒரு நட்புகள்ல தானே இருக்கிறாங்க இப்போ வரைக்கும்.
வெளி உலகத்துக்கு அது தெரியும். ஆனால் வந்து இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா பெரிய கட்சின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து ஒன்று திமுக, அதுக்கடுத்து காங்கிரஸ், அதுக்கடுத்து விடுதலை சிறுத்தைகள், அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக, முஸ்லீம் லீக்கு, கொங்கு நாடு மக்கள், அப்படி அப்படி போயிட்டு இருக்குது. அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தீங்கன்னா யதார்த்தமான உண்மை என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக அடுத்து விடுதலை சிறுத்தைகள் தான். அவங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க, தன்னை நிரூபிச்சிட்டாங்க. இதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா திருச்சியில் நடைபெற்ற அவங்க மாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது திமுகவுக்கு உறுத்தலாக தான் இருக்கு.
மாநாடு. ஏன்னா சார் சேலத்துல இளைஞரணி மாநாடு நடக்குது. அங்க வந்து இன்னைக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேர் ஆறு லட்சம் பேர் வர்றாங்க. ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து திரட்டுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்தபடியாக விசிகா வந்து அதை விட அதிகபட்சமா திரட்டிட்டாரு அப்படின்ற ஒரு பார்வை மக்கள் இருக்கு. இது ஒரு அச்சுறுத்தலா இருக்குமா அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு சார்.
நிச்சயமாக இது வந்து உண்மையை எடுத்துக்கொண்டு தான் சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம் அவங்களெல்லாம் அவ்வளவு பேர் கூப்பிட்டு வந்து ஒரு கட்டுக்கோப்பாக நடத்தி அதை வெற்றியை அடைய வைக்கிறதுங்கிறது சாதாரண பிரச்சனை இல்லை. இவர் வந்து thirumavalavan வந்து அந்த மாநாடு வந்து மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கிட்டார். இது வந்து எல்லா கட்சிக்கும் வந்து உறுதலாக தான் இருக்குது. ரெண்டாவது கேட்டிங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுகவுக்கு வந்து அந்த ஐபி ரிப்போர்ட் கொடுப்பாங்க இல்லையா, அந்த ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு அவங்க விடவெடுத்து போயிட்டாங்கிறதா உண்மை.
இல்ல ஓவர்டேக் பண்ணிட்டாரா சார் திமுக?
ஓவர்டேக் தான் பண்ணிட்டாங்க. இப்போ விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பரவலாக வந்து வளர்ந்துட்டு இருக்கிறது வந்து திமுகவுக்கு அச்சுறுத்தலாக இருக்குது. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இதுதான் கடைசி தேர்தல். திமுக கூட கூட்டணி வைக்கிறது வந்து விடுதலை சிறுத்தைகள் வைக்கிற கடைசி கூட்டணி தான். இதுக்கப்புறம் அவங்க ஓட இருக்க மாட்டாங்க.
ஏன் சார் அப்ப இவ்வளவு நாளா வந்து இரண்டு சீட்டு மூன்று சீட்டு நான்கு சீட்டுகளுக்கு வந்து தங்களுடைய ஆதரவு தெரிவிச்சவங்க இப்ப வந்து அதை விட அதிகமா எதிர்பார்க்கிறாங்களா இல்ல வேற ஒரு தொலைநோக்கு பார்வையில பயணிக்கிறாங்க?
அவங்க தொலைநோக்கு பார்வை மிக பிரமாண்டமான இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா கல்வியாளர்கள், க ஒரு என்ன சொல்றது, கவிஞர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், இவங்கெல்லாம் வந்து இப்போ ஒரு என்ன சொல்றது, ஒரு பட்டிமன்றமோ கவியரங்கமோ இல்லை ஆலோசனை கூட்டமோ நடத்துகிற போது thirumavalavan கிட்ட பேசுகிறாங்க. ஏன் உங்க நீங்கள் வந்து இப்படி வரக்கூடாது, ஏன் சிஎம் ஆகக்கூடாது, ஏன் அப்படிங்க. அவருக்கு என்னோட அளவீடு என்னன்னு எனக்கு தெரியும்னு அவர் ஏற்கனவே சொன்னார். ஆனால் சொல்லி ஆறு ஏழு வருஷமாச்சு. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவர் வளர்ந்த கட்சியாக இருக்காரு. ஏன் இன்னைக்கு வந்து பிஜேபி எங்கே வளர்ந்துட்டு இருக்காங்க? பெரிய ஒரு அவங்கக்கிட்ட பொருளாதார ரீதியாக வந்து பெரிய பெரிய இடம். ஆனால் வந்து அவங்க வந்து ஆட்சி பிடிக்கணும்னு நினைக்கிற போது இவர் வந்து காலங்காலமாக இங்கே இருந்துட்டு இருக்காரு, களப்பணி ஆட்டிட்டு இருக்காரு, ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நட்பு ரீதியான ஆட்களெல்லாம் அவர்கிட்ட பேசுகிறாங்க, கேட்குறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கவிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களாம் அவர்கிட்ட கேட்குறாங்க, ஏன் நீங்கள் வரக்கூடாது, தன்னோட கவிதையில் எழுதுறாங்க, எழுதி அனுப்புகிறாங்க, பப்ளிஷ் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு உந்துகோலை ஏற்படுத்தும் இல்லையா?
இல்ல கடந்த தேர்தலில் கூட வந்து vck வாக்குகளோட ஆதரவோட தான் திமுக வெற்றி பெற்றுச்சு. இப்பயும் வந்துட்டு திமுக ஜெயிக்கணும் அப்படின்னா விசிகாவோட ஆதரவு முழுமையா தேவை, இருந்தா மட்டும் ஜெயிக்க முடியும். இது கூட உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியா இருக்கா சார்? அதாவது தாழ்வு மனப்பான்மையா கூட இருக்கா ஒருவேளை?
அதாவது thirumavalavan பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஃபேண்ட் போட்ட கலைஞர் தான். ஆனால் கொள்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பீச்சு, மெத்தேடு, நடை, உடை, பாவனை எல்லாமே கலைஞரை பின்பற்றுவார். இது வந்து எல்லாத்துக்கும் வந்து அவங்க தொண்டர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவரவே பின்பற்றி அவர் எந்த நேரத்தில் என்ன அறிக்கை தரணும், என்ன பேசணும், எழுதணும் அப்படிங்கிறத வந்து அந்த எல்லாம் சூட்சமம் தெரிஞ்சவர் திருமாவளவன்.
ஏன்னா அதிகமான அறிக்கைகளையும் அதிகமான கருத்துக்களையும் பார்க்க முடியாது, எப்பயாவது ஒண்ணு கரெக்டா போடுவார் அப்படின்னு.
ஆமா, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல சிறந்த பேச்சாளர் யார் தெரியும்? thirumavalavan தான். வைகோ இருந்தார், அவர் வயசாயிட்டாரு, ஓகே. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தான் மூணாவது ஸ்டேஜில் இருந்தார். இப்போ இவர் தான் இருக்கிறார். இவரோட காலம் இது, திருமாவளவனோட ஸ்டாண்ட் எடுக்கிற காலம் இது. ஸோ வந்து தனக்கான காலம் வந்திருக்கு. இதை பயன்படுத்தாட்டி நீ எப்பவும் அவர் பயன்படுத்த முடியாது.
இல்லை, இதை வந்து மத்தியில் இருந்து கூட thirumavalavan அவர்களுக்கு வந்து இன்னைக்கு நீங்க தான் ஒரு பேசக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறீங்க, இதற்கடுத்து ஆளுமை இல்லை, நீங்க வரலாம் அப்படின்றது அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதா பாக்குறீங்களா சார்?
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னது நல்ல கேள்விதான். இப்போ வந்து மத்தியில் இருக்கிற பிஜேபி வந்து அரசு இவருக்கு சில விஷயங்கள்லாம் பேசுவாங்க, அவங்ககிட்ட இருந்து பேசுவாங்க. நீங்கள் ஏன் இப்படி இருந்துட்டு இருக்கிறீங்க, ஏன் ராம்விலாஸ் பஸ்வான் எல்லாம் எங்க கூட இருந்துட்டு அரசபையில் இருக்கிறியா, மந்திரி சபையில் இருக்கிறியா, நீங்கள் மட்டும் என்ன பெருசாக இருந்துக்கு அப்படின்ட்டு இருக்கீங்க அப்படின்னா, இவர் வந்து சனாதன கொள்கையை வந்து வேற இருப்போம், அதாவது உயர்வதார்களை ஏற்றத்தாழ்வுகளை குறைக்கணும், அதாவது ஜாதி வேற்றுமைகள் இருக்கு, என்னோட கட்சியோட கொள்கையே அதுதான் அப்படிங்கிறாரு. அதுலேருந்து நான் பின்வாங்க முடியாதுங்கிறாரு. என் கொள்கை உங்க கொள்கை வேற, எங்க கொள்கை வேறங்கிறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி கூட ஒட்டல. ஆனா வந்து நான் வந்து உங்களை வந்து கொண்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவங்க எவ்வளவோ அதாவது முயற்சிகள், பல முயற்சிகள் இருக்கலாம். அந்த வகையை கூட அவர் உதறி விட்டுட்டு தன்னோட கொள்கைகளை இப்படி பயணிச்சுட்டு இருக்காரு. இப்போ வந்து திமுகவோட பயணிக்கிறது வந்து இந்த கொள்கைக்காகத்தான். அதாவது அவங்கள வேற இருக்கணும், அவ்வளவுதான்.
அதாவது சனாதனத்தை எதிர்க்கணும், பாஜக தமிழ்நாட்டில் வர கடுமை எதிர்க்கணும், அதுக்காக மட்டும்தான் நான் திமுகவோட இருக்கேன்றதை சொல்றாரு தெளிவா.
பிஜேபி வேற. ஆமா. ஸோ வந்து இது வந்து அவர் ஏற்கனவே ஒரு பல ஆண்டுகளாக இந்த கூட்டணி பயணிச்சுட்டார். பத்தாண்டுகள் இந்த கட்சிக்குமே வந்து தொடர்ந்து ஒரு பத்தாண்டுகள் வந்து இந்த கூட்டணியுமே நிலைச்சது நிற்காது நிற்காது அப்படி நினைச்சு
இல்ல பத்து ஆண்டுகள் வரையும் வந்துட்டாங்களா சார், அவங்களுக்குள்ள ஒரு உடன்பாடுக்கு ஒரு நட்பு ரீதியா தோழமை கட்சிகளா இன்னைக்கு பயணிச்சுட்டாங்க. திடீர்னு ஒரு விரிசல் வருதுன்னா அதுக்கு அவர் ஆழமான காரணம் இருக்கு.
இருக்கும். ஏன்னா வந்து கிளிக்கு ரெக்கம் முளைச்சிருச்சு அதனால பறக்குது அப்படிங்கிற மாதிரி கூட இப்போ கிளிக்கு ரெக்கம் முளைச்சிருச்சு. அவங்களும் வந்து தன்னை வளர்த்துக்கிட்டாங்க. தன்னை அதாவது என்ன சொல்றது, களப்பணியில வந்து நிர்வாக ரீதியா எல்லா இடத்துலையும் வேரூன்றிட்டாங்க, எல்லா மாவட்டத்திலையும் வேரூன்றிட்டாங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க ஆளுங்க. ஒரு கூ திடீர்னு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறதுன்னா அஞ்சாயிரம் பேர்த்து சர்வசாதாரணமாக கூட்டிடுவாங்க. அந்த அளவுக்குள்ள வலிமை வந்துருச்சு. ஸோ வந்து ஏன் நம்ம இன்னும் அவங்க கூட பின்னாடி போயிட்டே இருக்கணும் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வந்து இதே ஒரு சூழ்நிலை கலைஞர் இருந்தாருன்னா கூப்பிட்டு பேசியிருப்பாரு, அவரோட பல்ஸ் தெரிஞ்சிருப்பாரு. யோ இவர் இந்த அறிக்கை பார்த்தாவே தெரிஞ்சிருப்பாரு, என்னையா உனக்கு கொள்கை தான் முக்கியங்கிற, கூட்டம் தேர்தல் புறக்கணிப்போங்கிற தைரியமா பேசுற, என்ன விஷயம் அப்படின்ட்டு அவருக்கு பல்ஸ் பிடிச்சிட்டு கூப்பிட்டு பேசியிருப்பாரு கலைஞர் இருந்தார். இவரு ஸ்டாலின் ஐயா வந்து இப்போ வந்து பாராமுகமாக தகுறாரு, வந்தாவா வராட்டி போ.
ஏப்பா கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கொடுத்த முக்கியத்துவம் thirumavalavan அவர்கள் இப்ப ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கல,
இல்லை, அவரோட அப்ரோச் வேற, இவரோட அப்ரோச் வேற. அதை வந்து இப்படித்தான் அப்படித்தாங்கிற மாதிரி ஒரு இது இருக்கு. இவர் வந்து ஒரு பெரியார் பாணியில் வந்து பாராமுகமாக இருந்துட்டு போறது வந்து இவருக்கு லாஸ் தான், திமுகவுக்கு லாஸ் தான். ஸோ வந்து இந்த இந்த தேர்தலோட இவங்க கூட்டணியிலேருந்து விலகுவாங்கங்கிறது நிதர்சனமான உண்மை. அதை ஒன்று புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வர்ற இப்போ அந்த சைடு பார்த்தீங்கன்னா edappadi palanisamy வந்து இவங்களுக்கு பயம் அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற மாதிரி பயமுறுத்துற மாதிரி பாமக வந்து கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. பாமக கூட்டணியில் உறுதியாயிட்டாங்க.
மீண்டும் இணைஞ்சிருவாங்க அப்படின்னு.
கண்டிப்பா சா சாத்தியக்கூறே இல்லை. ஏன்னா இருபத்தஞ்சு இருபத்தாறு பர்சன்ட் இருபத்தெட்டு பர்சன்ட் வச்சுக்கிற அதிமுக கூட போவாங்களா? நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வச்சுக்கிற பா பாஜக கூட போவாங்களா? இப்போ அது யோசிக்க மாட்டாங்களா? இவங்க பா அன்புமணி, ராமதாஸ் ஐயா அவர்களெல்லாம் வந்து யோசிப்பாங்க, இதெல்லாம் ஏன்?
இல்லை, ஏற்கனவே பல போராட்டங்கள் எதிர்ப்புகள்லாம் இருந்தது, சவால்லாம் விட்டுக்கிட்டாங்க.
ஆமா,
இல்லை, மறுபடியும் அவர் சேருவாங்கன்ற ஒரு சந்தேகம் தானே சார் இருந்துச்சு எல்லாருக்குமே.
இல்லை இயற்கையாகவே வந்து இது கொஞ்சம் வட மாவட்டங்களை பலம் வாய்ந்த கூட்டணியா இருக்கும். பாமகவும் இவங்களும் சேர்ந்துட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பத்துலேருந்து பதினஞ்சு தொகுதிக்குள்ள அவங்க வந்து நேரடியாக நல்லா மோதுவாங்க. நல்லா பலமாக இருக்கு அப்படிங்கிறதா நம்மளோட கருத்து. போன பார் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா போன டைம் வந்து விழுப்புரத்தில் சொப்ப ஓட்டுகளை தான் தோத்தாங்க பாமக. இந்த டைமெல்லாம் கண்டிப்பாக வெல்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது பாமக வெல்றது.
இல்லை, அதுலேயுமே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க சார், பாமக தனித்து அவங்களுடைய வேட்பாளரை நிற்கிற இடத்துல பெரும்பான்மை ஜெயிக்க வச்சுறாங்க, அதிமுகவுடைய ஆதரவு இருக்கும்போது கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு பார்வை.
இது வந்து இந்த டைம் வந்து ரொம்ப ரெண்டு கட்சிக்குமே வந்து படிப்பினை ஏற்படுத்திக்குது. இது நீங்க சொல்றது கரெக்டு தான். இது வந்து ரெண்டு தேர்தலுக்கு இந்த ரெண்டு கட்சிக்குமே ஒரு படிப்பினை ஏற்படுத்திக்குது. அதனால வந்து புரிதல் இருக்கு ரெண்டு கட்சிக்குமே, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க கூட்டணியே வந்து edappadi palanisamy அறிவிக்காததுக்கு பல காரணங்கள் இருக்கு. குறிப்பா வந்து பிரதமர் வந்து தமிழகம் வருகைங்கிறது வந்து முக்கியமான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. இப்போ திமுக கூட்டணி விடுங்க, இந்த கூட்டணியை பொறுத்த வரைக்கும், இந்த ரெண்டு கட்சி கூட்டணி பொறுத்த வரைக்கும் இப்போ நான் வர்றதுக்குள்ள பிரதமர் வந்து தமிழகம் வர்றதுக்குள்ள கூட்டணி உறுதி செஞ்சு முடிச்சிருக்கேன்னு சொல்லி கட்டளையிட்டு இருந்தார். ஒரு புரோட்டோகால் பிரகாரம் வந்து நான் வர்றதுக்குள்ள இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா இப்போ அதிமுக கூட கூட்டணி அப்படிங்கிற மாதிரி உறுதி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷெட்யூல் போயிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த சமயத்தில் வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்து பிரதமர் வரப்போறாரு இதெல்லாம் சொல்லுங்க அப்படிங்கிற போது அவங்க வந்து முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து அங்கே டெல்லிக்கு தகவல் போயாச்சு. டெல்லிக்கு தகவல் போன உடனே இது வந்து அதிமுக கூட்டணி முறிச்சாச்சு, இல்லை உறுதியாக சொல்லிட்டாங்கங்கிறாரு. அப்போ இவர் டேட்டு கொடுக்குறாரு, பிரதமர் டேட்டு வர கொடுக்குறாரு. சரி பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அந்த கனத்த இதயத்தோட தான் அங்கிருந்து வர்றாரு அவரு. ஸோ இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்துட்டு போனதுக்கப்புறம் தான் இவங்க கூட்டணியெல்லாம் அறிவி அறிவிப்பாங்க. யாரு
இல்ல, edappadi palanisamy அவர்கள்லாம் பகிரங்கமா அறிவிச்சிட்டாரு சார். அவர் வந்து துணிச்சலா இன்னைக்கு பாஜக எதிர்த்துட்டாரு, இனிமே பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு தான் சார் வெளிப்படையா சொல்றாரு.
அறிவிச்சாரு. சில சாதுரியங்களா ஸ்டெப்பு, அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் மெதுவாக போயிட்டு இருக்கணுங்கிறதா இப்போ இருக்கிற காலகட்டத்தினோட அறிகுறி. ஏன்னு கேட்டிங்கன்னா இடி, இன்கம் டேக்ஸு இதெல்லாம் பாயறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. தேர்தலுக்கு முந்தின நாள் கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு.
அதிமுகவினருக்கு அந்த பயம் இருக்குன்றீங்க.
நிச்சயமா பயம் இருக்கு, நிச்சயமா அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அந்த பயத்தை மனசுல வச்சுட்டு இவங்கெல்லாம் பெரிய அண்ணன் போக்குல வந்து எதையுமே அறிவிக்காம எடப்பாடி அடக்கி வாசிக்கிறார். அதுல எந்த வித இதுவும் இல்லை. ஆனா
மேடைகளில் மட்டும்தான் இப்ப கடுமையா விமர்சனம் பண்ணி பேசுறாரு பாஜக, ஆனா உள்ளுக்குள்ள பயம் இருக்கு அப்படின்றீங்க.
ஆமா ஆமா கண்டிப்பா. இதற்கிடையே வந்து கோமாளித்தனமும் ஓபிஎஸ் வந்து தென் மாவட்டங்கள்ல கூட்டங்கள் போட்டுட்டு இது பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து <laughs> ஆமா ஆமா அது வந்து காமெடியா தான் போகுது.
கட்சி தொண்டர்கள்லாம் வாங்க அப்படின்னாரு, ஆனா என்ன கட்சின்றதை மென்ஷன் பண்ணாம கூப்பிடுறாங்க.
ஏன்னா பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் எல்லாம் வந்து பெருசா ஒன்றும் இம்பாக்ட் பண்ண முடியாது, அவ்வளவுதான். அவரோட அரசியல் அத்தியாயமெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேணா பேசிக்கலாம் அவங்க வந்து அது இதுன்ட்டு எல்லாம். ஆனா ஒரு கா ஒரு ஒரு கூட்டத்திலிருந்து அதால வெளிவர முடியாது. ஒரு கூட்டமாகி போச்சு அவங்கெல்லாம்.
இல்ல, அவங்களுக்குன்னு ஒரு ஜாதிய கட்டமைப்பு இருக்கு, அந்த வாக்குகள்லாம் வாங்குவாங்கன்னு தானே சார் சொல்றாங்க.
ஜாதிய கட்டமைப்பில் வந்து அதிமுக என்னைக்குமே வந்து ஜாதி ரீதியா பார்க்கறது இல்ல. அதை ரெட்டலையை தான் பார்ப்பாங்க. அதாவது ஓட்டு வங்கி அதை என்ன பூத்துக்கு போற வரைக்கும் அப்படித்தான் இருந்துட்டு இருக்கு. சாதி கீது அப்படின்ட்டுலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா அது வந்து ரெட்டலை பார்த்தோம் அங்கெல்லாம் மாறுவாங்க அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. எல்லாருக்கும் கள நிலவரம் தான். பேசுவாங்க, வெளியே பேசுவாங்க, என்னடா ஜெயிக்கிற கட்சிக்கு போட்டுக்குவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி ரீதியா எந்த அமைப்புகள் உருவானாலும் சரி, இல்லை அரசியல் கட்சின்ற போர்வையில் வந்து ஜாதி ரீதியாக கூட்டங்கள் போட்டாலும் சரி, மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க அது என்ன ஏது அப்படிங்கிறது. இன்னைக்கு வந்து நிலவரங்கள் ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் நிலவரம்லாம் அதுதான். சும்மா ஜாதிய ரீதியாக வந்து கூட்டமைப்பை வச்சுட்டு இது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அப்படித்தான் போகும். அதெல்லாம் நீர்த்து போயிடும். அவன் வாக்கு வாங்கி வாங்க முடியாது. ஏன்னா வாங்கிக்கலாம், நாலாயிரம் அஞ்சாயிரம் ஓட்டு வாங்கல ஒரு இடத்துல, நமக்கு சாதகமாக இருக்கிற இடத்துல அது யாருக்கு உதவாதான் போகுங்கிறதா யதார்த்தமான நிதர்சனமான.
இல்ல, ஒருவேளை பாமக வந்து இன்னைக்கு வந்து அதிமுகவோட கூட்டணி வந்து கடுமையா ஏற்படுத்தி அவங்க ரொம்ப பயணிக்கிறாங்க, ஒன்றா பயணிக்கிறாங்கன்னா அன்புமணி அவர்கள் சொல்ற கோரிக்கைக்கு edappadi palanisamy ஒத்து வருவாரா சார், ஏத்துக்குவாரா?
எதை வச்சு சொல்றீங்க? எடப்பாடி அதாவது இவர் என்ன கோரிக்கை வைப்பாருன்னு சொல்றீங்க?
இல்ல, ஏற்கனவே வந்துட்டு இடஒதுக்கீடு பிரச்சனையில நிறைவேற்றி கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமாமா,
இப்ப அவங்க இது இதை விட அது அதிகமான ஒரு கோரிக்கையோட வந்து அவங்க அதிகமான சீட்டு கேட்டு அதிகமான ஒரு பங்கீடு வேணும்.
அதாவது அன்பு அதாவது ராமதாஸ் ஐயாவுக்கும் அன்புமணிக்கும் வந்து நிறைய வேறுபாடு இருக்கு மனசுக்குள்ள. அப்பா மக்கள் ரெண்டு பேரும் இருந்தா கூட ரெண்டு பேரும் பேசி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆச்சுன்னு நமக்கு ஒரு தகவல் வந்துச்சு. சரி, அது அவங்க விருப்பம், அது தனிப்பட்ட விருப்பம். இருந்தாலும் வந்து அவர் வந்து அன்புமணி பொறுத்த வரைக்கும் பாமக அதை பிஜேபி கூட போகணும்னு தான் ட்ரை பண்றாரு. ஏன்னா அப்படி வந்து
ஏன்னா அவருடைய அரசியல் வழிகாட்டுதல் வேற மாதிரி இருக்கு ராமதாஸ் அவருடைய, இவர் தனி பாதையில பயணிக்கிறார் அப்படின்னு ஒரு கூட பார்த்தோம் நம்ம.
ஆமா அப்படி இவரு ஆமா. ஆனா இங்க வந்து களநரப்பட ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா பெருசா லெவலு பாமக ஜெயிக்கலிங்கிறது வந்து யதார்த்தமான உண்மை. அதை வந்து உடைக்கிறதுக்காக வந்து இப்போ கூட்டணி போட்டு ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க ரெண்டு கட்சியுமே. இப்போ அதிமுகவும் சரி பாமகவும் சரி கூட்டணி போட்டால் தான் ரெண்டு பேருமே தப்பிக்க முடியுங்கிறது யதார்த்தமான உண்மை. இது வந்து பிரதமர் வந்துட்டு போனதுக்கப்புறம் இதெல்லாம் வெளிப்படு எல்லாம் டிக்ளேர் பண்ணிடுவாங்க.
இல்ல, ஒருவேளை பிரதமர் வர்றதே வந்துட்டு இந்த கூட்டணி கட்சி கூட்டணி கட்சிகள் அதிமுக திமுக சைடு வந்து தீர்மானிக்கிறதுக்கா இல்ல அச்சுறுத்துறதுக்காக பாக்குறீங்களா சார்?
ரெண்டுமே இருக்குது, ரெண்டுமே இருக்குது. ஏன்னா அவர் வர்றது போது பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினத்தில் வந்து ராக்கெட் ஏவுதளத்தை விடுறாரு. கிட்டத்தட்ட அங்கே ரெண்டாயிரம் பேர் வேலைவாய்ப்பு இருக்குங்கிறாரு. அதை டிக்ளேர் பண்ண போகிறாங்க. தென் மாவட்டத்தை சேர்ந்த இளைஞர்களுக்கு வந்து இரண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு அப்படின்ட்டு அதை கூட்டத்தில் வெளியிடுறாரு. அப்புறம் அது பார்த்தீங்கன்னா திருப்பூரில் வந்து மிகப்பெரியமான ஒரு மாநாடு, பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. அந்த மாநாட்டின் மூலம் வந்து கிட்டத்தட்ட இவங்க ஏற்கனவே டிஎம்கே விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாற அந்த மாநாடு கிட்டத்தட்ட உணவு வகைகள் அது இதெல்லாம் போட்டு ரொம்ப அமர்க்கலப்படுத்துறதாக தகவல் எல்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இது வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், நாகப்பட் அதாவது நாகர்கோயில், திருப்பூர் இதெல்லாம் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு வங்கி இயற்கையாகவே இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து அதை ஊக்கப்படுத்துறதுக்காக இது பண்ணுறாங்க. இவர் வந்துட்டு போனதுக்கப்புறம் சில மாற்றங்கள் நிறைய வரும். தமிழ்நாட்டிலோட கூட்டணி நிலவரங்கள் எல்லாம் மாற்றங்கள் நிறைய நிறைய வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா சார், தொடர்ந்து பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரும்போது அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத நம்மளும் பொறுத்து இருந்து பார்ப்போம். மக்கள் ரொம்ப அரசியல் கள நிலவரத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்காங்க. மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.